ஓம் சாந்தி. இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். இந்த பூமியில் நமக்கு மிகப்பெரிய பாக்கியம் கிடைத்திருக்கின்றது. சுயம் பகவான் நமக்கு துணைவனாக இருந்து கொண்டு அனைத்து உதவிகளையும் செய்து கொண்டிருக்கின்றார். அவரே நேரில் வந்து நமக்கு கூறுகின்றார், குழந்தாய், நான் உனக்கு குடநிழலாக இருக்கின்றேன் என்று. குழந்தாய், என்னுடைய விலை மதிப்பு வாய்ந்த ரத்தினங்களாகிய உங்களுடன் எப்பொழுதும் இருப்பேன் என்று கூறுகின்றார். உங்களுடன் இருப்பேன் என்ற உறுதியை பாபா நமக்கு கொடுத்திருக்கின்றார். இதில் நமக்கு முழு நம்பிக்கை இருக்க வேண்டும். முழுமையான நம்பிக்கை தான் நம்முடைய மனோநிலையை ஆடாமல் அசையாமல் அங்கதனை போன்று மாற்றிவிடும். ஒரு விஷயத்தை தெளிவாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். என்னவென்றால், எப்பொழுது பாபாவிடம் நாம் உதவிகளை கேட்கின்றோமோ அப்பொழுது பாபா உடனே உதவிகளை செய்கின்றார். அதை நாம் கேட்ச் செய்து கொள்ள முடிவதில்லை. இது நம்முடைய தவறாகும். அதிகாலை சரியான நேரத்தில் எழுவதில்லை. அவருடைய மகா வாக்கியத்தை சரியான நேரத்தில் அமர்ந்து கேட்பதில்லை. புத்தியின் லைன் கிளியராக வைத்துக் கொள்வதில்லை. இது போன்ற தடைகள்தான் பாபா கூறுவதை கேட்ச் செய்ய முடியாமல் செய்விக்கின்றது. ஒரு விஷயத்தை தெளிவாக எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். என்னவென்றால், இந்த உலகத்தில் இப்பொழுதும் கூட ஒரு குழந்தைக்கு ஆபத்து அல்லது பிரச்சனை என்றால் தந்தை உதவி செய்யாமல் இருக்க மாட்டார். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய தந்தையாகிய பாபா உதவி செய்யாமல் பார்த்து கொண்டிருப்பாரா? சற்று சிந்தித்து பாருங்கள். அவர் நமக்கு நிரந்தரமாக உதவிகளை செய்வதற்கு காத்து கொண்டிருக்கின்றார். சுயத்தின் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். நான் மிகுந்த சக்தி வாய்ந்த ஆத்மா. என்னுடைய ஒவ்வொரு சூழ்நிலையும் நன்மையை மட்டுமே எனக்கு செய்யும். எனக்கு என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றதோ எனக்கு நன்மையை செய்வதற்காக மட்டுமே நடக்கின்றது என்று உறுதியாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அனைத்திலும் எனக்கு நன்மை அடங்கி இருக்கின்றது. ஏனென்றால் முழு உலகத்திற்கும் நன்மையை செய்யக்கூடிய தந்தை நமக்கு துணைவனாக இருக்கின்றார். என்னிடம் அனைத்து சக்திகளும் நிரம்பி இருக்கின்றது. எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அதை சகஜமாக நான் எதிர்கொள்வேன். அதன் மீது வெற்றியடைவேன். இந்த நம்பிக்கை நம்மீது நமக்கு இருக்க வேண்டும். என்னால் முடியாது என்று மனமுடைந்து போகக்கூடாது. என்னுடைய சக்தியை மீறிய விஷயம் இது. அடிக்கடி நான் தோல்வியடைந்து இருக்கின்றேன். இப்பொழுது வெற்றி எப்படி கிடைக்கும் என்று நினைக்கக்கூடாது. அடிக்கடி தோல்வி அடைபவர்கள் கூட வெற்றியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கண்டிப்பாக வெற்றி அடைந்தே தீருவார்கள். இது போன்ற விஷயங்களை இதிகாசத்தில் நாம் படித்திருக்கின்றோம். நம் மீது நமக்கு முழுமையாக நம்பிக்கை இருக்க வேண்டும் மற்றும் நம்முடைய சிரேஷ்ட வாக்கியத்தின் மீது முழுமையான நம்பிக்கை இருக்க வேண்டும்.
எல்லையற்ற நாடகத்தின் மீது, நம்முடைய அழகான ஹீரோ பார்ட்டின் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். என்னுடைய வாக்கியம் மிகவும் மகான் தன்மை வாய்ந்ததாகும். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருகின்றது என்றால் அது சென்ற பிறவியின் கணக்கு வழக்காக இருக்கலாம். இவை அனைத்தும் விடைபெற்று செல்லக்கூடியது. இவை அனைத்தையும் நாம் சமாப்தம் செய்துவிட வேண்டும். இது போன்ற அழகான அனுபவங்களை செய்து கவலையற்றவராக மாற வேண்டும். நாம் எந்த அளவிற்கு கவலை இல்லாமல் இருக்கின்றோமோ அந்த அளவிற்கு பாபா நம் மீது முழுமையான கவனம் கொடுத்து அந்த பிரச்சனைகளை சரி செய்வார். எந்த அளவிற்கு நாம் கவலையற்றவர்களாக இருக்கின்றோமோ, அதாவது சிந்தனையற்றவர்களாக இருக்கின்றோமோ, அந்த அளவிற்கு வரக்கூடிய பிரச்சனைகளும் சகஜமாக நம்மை கடந்து சென்றுவிடும். ஒருவேளை சிந்தனை என்ற தீயில் நீங்கள் எரிந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்றால் நாம் எரிய போவதில்லை. நம்மிடம் இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளும் எரிந்து சாம்பலாகிவிடும். சிந்தனை என்ற நெருப்பு பிரச்சனைகள் என்ற நெருப்பை அதிகரித்துவிடும். ஆகவே இந்த ரகசியங்களை தெளிவாக புரிந்து கொண்டு பாபாவின் மீது முழுமையான நம்பிக்கை, நஷா, நம்முடைய பாக்கியம் மற்றும் நம்முடைய நடிப்பின் மீது முழு நம்பிக்கை வைத்து நஷாவுடன் ஆடாமல் அசையாமல் இருக்கக்கூடிய ஸ்திதியை உருவாக்கி கொள்ள வேண்டும். நம்முடைய நினைவு சின்னம்தான் மகாவிஷ்ணு பாற்கடலில் படுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நினைவு சின்னமாகும். அலைகளின் நடுவில் ஐந்து விகாரங்களான மாயையை படுக்கையாக மாற்றிவிட்டு அதன் மீது ஓய்வாக படுத்துக்கொண்டு ஞான சிந்தனை செய்து கொண்டிருக்கின்றார். நாலாபுறமும் கடல் அலைகள் இருந்தாலும் அதனுடைய பிரபாவத்தில் வருவதில்லை. இது என்னுடைய நினைவு சின்னம் என்று நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த சொரூபத்தை மனக்கண் மூலம் பாருங்கள். அப்பொழுது அந்த சொரூபம் நம்முடையதாக ஆகிவிடும். இன்று முழு நாளும் நம்முடைய மகான் தன்மை வாய்ந்த பூஜ்ய சொரூபத்தை மனக்கண் மூலம் பார்ப்போம். நம்முடைய பூஜ்ய சொரூபத்தை நம் முன்னால் இருப்பதை அனுபவம் செய்யுங்கள். நான் எட்டு கரங்கள் கொண்ட தேவியாக இருக்கின்றேன். நான் தடைகளை அகற்றக்கூடிய கணேசாக இருக்கின்றேன். நான் மகா விஷ்ணுவாக இருக்கின்றேன். கடலின் நடுவில் ஓய்வாக விஷ்ணு பாம்பின் மீது படுத்துக் கொண்டிருக்கின்றார். இது என்னுடைய நினைவு சின்னமாகும் என்ற அனுபவத்தை செய்யுங்கள். இச்சமயத்தில் சர்வசக்திவான் சிவபகவான் எனக்கு வழிகாட்டியாக இருக்கின்றார். அவர் என்னுடைய துணைவனாக இருக்கின்றார் என்ற அனுபவத்தை செய்யுங்கள். ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை பாபாவிற்கு அழைப்பு கொடுங்கள். பாபா வாருங்கள் என்று அழைப்பு கொடுங்கள். பாபா கீழே இறங்கி வருவதை அனுபவம் செய்யுங்கள். பாபா நம் முன்னால் இருக்கின்றார். அவர் அனைத்து சக்திகளையும் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார் என்ற அனுபவத்தை செய்து கொண்டே இருங்கள். ஓம் சாந்தி.